தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு அழைக்கப்பட்டால் அது அந்த கட்சிக்கு எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தும்? சரி, அப்படி செல்வ பெருந்தகையை மாற்றக்கூடாது என்று தமிழக காங்கிரசார் போராட்டம் நடத்தும் நிலையிலா இந்த கட்சி இங்கே இருக்கிறது? பட்டாசு வெடிப்பாங்க சத்தியமூர்த்தி பவனில். சாதி என்ற ஒற்றை அடையாளத்தில் தானே அந்த பதவியில் அவர் ஒட்டி கொண்டிருக்கிறார். இல்லைன்னா வேற என்ன தகுதி? சுதந்திர போராட்ட தியாகி அவர் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்துக்கிட்டாரா? அல்லது காங்கிரஸ் கட்சிக்காக தன் உடலையே வருத்தி உழைத்து தியாகியாகி இந்த பதவிக்கு வந்திருக்கிறாரா? காங்கிரஸ் பாரம்பரியத்தை சேர்ந்தவரா? அஞ்சு கட்சி அமாவாசை தானே இவரு, எது வச்சிருக்கணும்? இந்த நேரத்தில் தான் எதிரிகள் தங்கள் கத்திகளை கூர்மையாக்கி எங்கே சொருக வேண்டுமோ அங்கே சொருகுவார்கள். ஸோ வெறுமனே இந்த வழக்கு சிபிஐக்கு சென்றது என்று மட்டும் நாம் பார்க்கக்கூடாது. பல பாரதூர அரசியல் விளைவுகளையும் ஏற்படுத்த தக்கது இந்த வழக்கு.
கமிஷனர் அருண் அவர்களும் இதுல வந்து விசாரிக்கப்பட வாய்ப்பு இருக்கு.
ஜெயிலுக்கு போவார்ட்ட நீங்க நம்ம வெறுமனே விசாரிக்க அதெல்லாம் முடியாதுமா.
சார், விசாரணையை பத்தி மட்டும் பேசுங்க சார். ஒரு நிமிஷம் இருங்க சார்.
ஆ, விசாரணைனா சிறையில் வச்சு விசாரணைப்பாங்க.
அப்படியா?
ஆமா, அப்புறம் கைது. ஏமா கொலை கேசுமா? நான் என்னமோ என் விருப்பத்தை சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்ல, அப்படி நினைக்கல.
ஆ,
முதல்ல விசாரிப்பாங்க. அது உண்மையானாதானே கைது பண்ணி ஜெயில வைப்பாங்க.
நான் தான் இவ்வளோ தூரம் எப்படி திரும்ப கஸ்டடியில் எடுத்து சுட்டாங்கன்னு சொல்லிட்டேன். அதில் உங்களுக்கு இன்னும் சந்தேகம் இருக்கா?